தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க துலாம் ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓ முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேளா தான் இந்த துலாம் ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு நம்ம பொ எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும் யார்கிட்டையும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேண்டான்னு சொல்ல ஆனால் கொஞ்ச மாற்றம் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தால் பரவாயில்ல இந்த கடவுள் ஓயாம அடுத்தடுத்தடுத்து அடுத்து அடி மேலே அடியாக போட்டுக்கிட்டே இருக்காரு ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி இருக்குமோ இந்த வாரம் எப்படி இருக்குமோ ஆட இந்த தான் எப்படி இருக்குமோ தெரியல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளை வச்சு செஞ்சுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு நல்ல காலம் பிறக்குன்னு நினச்சோம் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம் இந்த வருஷமே முடிய போகுது எட்டாவது மாசமே வந்துருச்சு இன்ன வரைக்குமே எதுவுமே பெருசா வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை ஆனா ஒரு விஷயம் சொல்றங்க இந்த பரிசை எழுதுவோம் முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம் தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம் எழுதியிருப்போம் நேரத்தில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று கொடுத்திருக்கும் அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ தான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது என்னன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்பவும் சரி கால புருஷ சக்கரத்தில் சுழல இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ தொழில் நல்லபடியா அமையுமா வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம் அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும் அதே சமயம் சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கனாக்கா வாழ்க்கை பெருத்த போராட்டமாயெல்லாம் இருக்க போகுது அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க அதன் அடிப்படையில் பாக்குறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்பவும் சரி துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிங்க இருக்க போகுது நல்லதோ கெட்டதோ முதல்ல சுருக்கமா சொல்லிடுறேன் அதுக்கப்புறமா நம்ம விரிவா பார்க்கலாங்க நல்லதா இருந்தாக்கா கொஞ்சம் நான் காது கொடுத்து கேட்பேன் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாக்கா நான் என் வேலையை பார்ப்போமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு சேர்த்து ஒரு விஷயம் சொல்றேன் சுருக்கமா முதல்ல சொல்றேன் அதுக்கப்புறம் விரிவான பலன்கள் சொல்கிறேங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய நட்சத்திர பலன்களை பார்க்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும் அந்த வகையில் துலாம் ராசிக்கு துலாம் ராசி அப்படின்னாவே இவங்களுடைய குணம் என்ன தெரியுங்களா சின்ன வயசுல இருந்தே பல அனுபவங்கள் இவங்க கிட்ட இருக்கும் சர்வ சாதாரணமா இல்ல பயங்கரமா கஷ்டப்பட்டிருப்பீங்க கட்டுப்பட்டு தான் எவ்வளவோ துரோகங்கள் ஏன் பெத்தவங்க கூட உங்களுக்கு வந்து துரோகம் செஞ்சிருப்பாங்க அது எல்லாருக்கும் பொருந்தாதுங்க ஒரு சிலருக்கு நான் சொல்றேன் கூட பிறந்தவங்க எல்லாருமே அவங்களுடைய தேவைக்காக மட்டுமே உங்களை வந்துட்டு உறவா பார்ப்பாங்களே தவிர்த்து உங்களுக்கு உண்மையான அன்பு இதுவரைக்கும் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க இந்த விஷயம் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயமா பதிவிடுங்க பல அனுபவங்கள் இருந்தாலும் அந்த அனுபவத்தினால இன்ன வரைக்கும் வாழ்க்கையில பெருசா உங்களுக்கு முன்னேற்றமே கிடையாது ஆனா மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு அழகா கட்டம் போட்டு கொடுப்பீங்க நீங்க சொல்றதை ஃபாலோ பண்ணாவே போதும் அவங்க வந்து உச்ச நிலைக்கு போவாங்க ஆனா அதை நீங்க பின்பற்ற முடியாது எல்லா விஷயத்தையும் முக்கியமா சிக்கலான விஷயத்த கூட சாமர்த்தியமா சமாளிச்சிருவீங்க இந்த நல்லதோ கெட்டதோ நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கெல்லாம் நல்லதுக்கு அப்படிங்கிற ஒரு பக்குவத்தோடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்த நாட்களில் நினச்சது நடக்கும் தொழிலில் வெற்றி உண்ணு பணியிடங்களில் பதவி உயர்வு சம்பள உயர்வு உண்டு நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் உண்டு கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி இல்லை பெரிய மார்க்கெட்டிங் மேனேஜரா இருந்தாலும் சரிங்க இல்லை ஐடி ஃபீல்டில் வேலை செஞ்சாலும் சரி தொழில் ரீதியாக துலாம் ராசிக்கு அமோகமாக இருக்கு வணிகர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்துல இனிமையான மாற்றம் இருக்கு அரசு அதிகாரிகளா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் கிட்ட நல்ல உறவு மேம்படும் நீங்க சொல்றத அவங்க கேப்பாங்க அந்த அளவுக்கு ஒரு சுமூகமான உறவு காணப்படும் மனசுல புதுசா ஒரு தன்னம்பிக்கை பிறக்குங்க எதுவுமே நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் தொழில் துறையில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு வியாபாரிகளுக்கு ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கு மற்றும் ஷேர் மார்க்கெட் இந்த துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சுபமா முடியும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இத்தனை நாட்களாக வழக்கு வம்பளை மாட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸில் அலைஞ்சிட்டு அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும் ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படி தவறிட்டீங்க அப்படின்னாக்கா மருத்துவ செலவுகள் வாய்ப்பு இருக்கு சரிங்களா பழைய கடனில் பொருளாதார ரீதியா உங்களுடைய கை வந்து தொலைபேசி உரையாடல் அப்புறம் ஆன்லைன் பிசினஸ் இந்த மாதிரி செய்யக்கூடிய அன்பர்கள் மட்டும் ரொம்பவே கவனமா இருங்க ஏன்னா மற்றவர்களால் நீங்க ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான அமைப்புல தாங்க அமைஞ்சிருக்கு ஸோ இப்போ வந்து நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன் இப்போ விரிவா பார்க்கலாங்க விரிவான பலன்கள்னு பார்த்தோம்னா உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்காங்க அவங்களோட கூட்டணி என்ன இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்களுடைய மாற்றம் இருக்கு அதன் காரணமா உங்களுக்கு பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவா விரிவா பார்க்கலாங்க பொதுவாகவே நம்ம ஜோதிடம் பார்க்க போனோம்னா அவங்க அவங்களுக்குள்ளேயே பேசியிருப்பாங்க கைவிரலை கூட்டி பார்ப்பாங்க நம்முடைய ஜாதக நோட்டை வந்து திருப்பி திருப்பி பார்ப்பாங்க கட்டத்தை வந்துட்டு இப்படி கட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க அதனுடைய அமைப்பு என்ன அப்படிங்கறத நான் இப்ப சொல்ல போறேன் உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க இந்த மாதத்துலன்னு தான் உங்களுக்கு பலன்களை சொல்ல முடியும் நான் வந்து விரிவாக சொல்கிறேங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அதுல சித்திரை நட்சத்திரத்துடைய மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் பொதுவாக நம்ம துலாம் ராசின்னு சொல்லுவோம் ஸோ உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள்னு பார்த்தோம்னா மிதுன மனையில் குரு பகவான் வீற்றிருக்க சுக்கர பகவான் மிதுன மனையில் இருக்கக்கூடிய சுக்கர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டாக இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கடக மனைக்கு பயிற்சியாகிறார் புதன் பகவான் வக்ரமாக கடக மனையில வீற்றிருக்கிறார் அல்லவா எப்ப புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி அதே மாதிரி புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது ஆனது அதாவது கடகத்திலிருந்து ஆகிறது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சூரிய பகவான் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு ஆகிறார் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய் பகவான் கன்னி மனையில வீற்றிருக்க கேது பகவான் சிம்மத்தில் இருக்க ராகு பகவான் ரொம்ப மனையில வீற்றிருக்க சனி பகவான் வக்ரம் பெற்று மீன மனையில அமர்ந்திருக்கிறாருங்க இதன் அடிப்படையை வச்சு பாக்குறப்போ துலாம் ராசிக்கு பலன்கள் எப்பவுமே தர்ம சிந்தனையோடு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்க கூடிய துலாம் ராசிக்காரங்களே நீங்க அவசரப்படாம நிதானமா எதையுமே செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம்ங்க உங்களுக்கான இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் அவசரப்படுத்துற மாதிரி இருக்கும் சுத்தி இருக்கிறவங்களே வந்துட்டு தேவையில்லாத விஷயங்களுக்கு வந்து உங்களை படுத்துவாங்க அதுல கொஞ்சம் கவனமா இருங்க அவசரம் இல்ல நிதானம் மட்டும் உங்க கையில இருந்தா போதும் துலாம் ராசிக்கு வெற்றி நிச்சயம் ஒண்ணுமே இல்ல துலாபரம் தான உங்களுடைய ராசிக்கான சின்னம் அதுல அவசர அவசரம் பொருட்களை அள்ளி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் நிதானமா நம்முடைய எடை பார்க்க முடியுமா அதே மாதிரி தான் உங்களுக்குள்ள எத்தனை பேர் எத்தனை கருத்துக்களையோ எத்தனை செயல்பாடுகளை துணிச்சாலும் சரிங்க நீங்க நிதானமாக கணக்கு போடுங்க அதுதான் உங்களுடைய பிளஸ் மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டம ஸ்தானத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால அவருடைய ஆட்சி அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்குங்க எப்பவுமே நம்முடைய அப்பா எப்படி நமக்கு நல்லது நினைப்பாரோ அதே மாதிரிதான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி உங்களுக்கு நல்லது செய்யத்தான் பாடுபடுவார் அந்த வகையில் அடுத்ததா ராசியை சூரியன் பார்க்கறதுனால உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா எல்லாமே விலகிடுங்க உங்களுக்கு வந்து இத்தனை நாட்களில் எதிரிகளுடைய தொல்லைகளால் நிறைய கஷ்டப்பட்டு இருப்பீங்க தடைகள் தாமதங்கள் எங்க போனாலும் வந்திருக்கும் கடவுளே அப்படிங்கிற மாதிரி நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சிறப்பாக ஈடேறி வரும் தொட்டதெல்லாம் துவங்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டங்கள் துலாம் ராசிக்காரங்களே மேலும் பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடன் பிரச்சனை ரொம்ப ரொம்ப நெருக்கடி கொடுத்துருக்கும் எவ்வளவுதான் செஞ்சாலும் சரி எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் சரி வரவு எல்லாருக்கும் செலவுக்கு தான் அதிகமாக போயிட்டு இருக்கு அப்படி இத எடுத்து அதுல போடுறது அதை எடுத்து அதுல போடுறது அப்படின்னு வாழ்க்கை வந்து கடலையா உருண்டுட்டு இருக்கே அப்படியெல்லாம் யோசிச்சிருந்தீங்க இல்லையா அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க எல்லாத்தையுமே சர்வ சாதாரணமா கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்களுடைய கையிருப்புல உங்களுடைய பேங்க் பேலன்ஸ்ல பணம் ஏற போகுது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல துலாம் ராசிக்காரர்கள் உடனே சொல்லுவீங்க இல்லை கமெண்ட் பாக்ஸில் அடப்போமா நீ வேற அப்படின்னு நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு கொடுக்க போகிறார் வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க எவ்வளவு பணம் வந்தாலும் சரிங்க நிதானமாக இதை எந்த செலவுக்கு அப்படின்னு யோசித்து செலவு செஞ்சீங்கன்னாவே போதும் உங்களுடைய மைனஸ் எங்கே தெரியுமா கடவுள் எல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காருங்க நீங்கள் செலவு வந்துட்டு பாசம் வைக்கிறேங்கிற பேரில் அசால்ட்டா அவங்களுடைய வீண் செலவுக்கு விரயமாக அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க அடுத்ததான் நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்குங்க நீங்கள் சொல்லுவீங்க இப்ப உடனே அட போங்க எனக்கு இருக்கிற நண்பர்களெல்லாம் என் கழுத்தை தான் பிடிச்சிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க நீங்க வேற அதுங்க எங்க வேலைக்கு உதவ போகுதுன்னு நினைப்பீங்க ஆனா சிறு குச்சியும் பல்குத்த உதவுங்கிற மாதிரி உங்களுடைய நண்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க அது உங்களுக்கு பெரும் துணையா இருக்கும் அடுத்ததான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரங்க தொழிலில் வியாபாரம் தொடர்பாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான வழக்கு விவகாரங்களை தள்ளி போடுறது ரொம்பவே நல்லதுங்க புதுசாக வந்து நான் தொழில் பண்ணுறேன் இல்லை வந்து என்னோட தொழிலை நான் விரிவுபடுத்துறேன் இல்லை வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோட தொழில் செஞ்சிருக்கான் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருப்பான் அப்படின்லாம் வந்து நீங்கள் செய்கிற அந்த மாதிரி எந்த ஒரு புது முயற்சியும் வேண்டாங்க கொஞ்சம் தள்ளி போடுங்க அதுக்கு நான் செய்ய வேண்டான்னு சொல்ல அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஆராய்ச்சி சார்ந்த விஷயமாகவே இருக்கட்டும் கொஞ்சம் நாள் போகட்டும் அப்புறம் பார்த்துக்கோங்க மேலும் தொழிலில் வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்குங்க இருந்தாலும் பண தேவை அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும் இதனால் பண வரவு கையில் இருக்கிறப்பவே அதை கொஞ்சம் சேமிக்கவும் பழகுங்க அடுத்து உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணி இடங்களில் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாய் இருப்பாங்க உங்களுடைய பதவி உயர்வுக்கும் உங்களுடைய சம்பள உயர்வுக்கும் அவங்க பொறுப்பேற்றுப்பாங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வீண் விவகாரங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க கணவன் மனைவி கிடையும் திடீர் கருத்து வேற்றுமைகளால் உங்களுக்குள்ள பிரிவு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு இதனால விட்டு கொடுத்து செல்வதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா நடந்துக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க அடுத்துதான் உறவுக்காரங்க வகையில நீங்க எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க பட் தாமதமாக கிடைக்கும் அடுத்ததா பிள்ளைகளுக்காக இந்த காலகட்டத்தில் ரொம்பவே பாடுபட வேண்டி இருக்குங்க அடுத்ததா உங்களுடைய உடன்பிறப்புகள் கிட்ட பேசுறப்ப ரொம்பவே கவனமாக பேசுங்க நீங்க ஏதாவது ஒண்ணு பேச போய் அவங்க தவறுதலா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களே உங்ககிட்ட மல்லு கட்டுறதுக்கு நிப்பாங்க அதுல கொஞ்சம் கவனம் இருக்கட்டும் அடுத்ததா துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அப்படிங்கிறது கொடுங்க நீங்க ஏற்கனவே ஒரு செய்த காரியம் அதனுடைய பலன் இப்ப உங்க கைக்கு வருங்க மேலும் இந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க கவனமா செயல்படுங்க மத்தவங்க கிட்ட பேசுறப்பவும் சரி பழகிறப்பவும் சரி நிதானம் இருக்கட்டும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மன குழப்பம் ஏற்படும் அந்த மன குழப்பத்தின் காரணமா ரொம்ப வந்து டீப் திங்கிங்ல போயிட்டு வருத்தப்படுவீங்க அந்த வருத்தம் கொஞ்ச நேரத்தில் நீங்கவும் செய்யும் அடுத்ததா கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது உதவி செய்யற அப்படின்னு போயிட்டு வீண் பிரச்சனையை மாற்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால எங்கும் கவனம் எதிலும் கவனம்ங்க வண்டி வாகனத்துல போறப்பவும் சரி ரொம்ப கவனமா செல்லுங்க எச்சரிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான காலகட்டம் அடுத்து அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதங்களையுமே நன்மைகள் உண்டாகும் உங்களுடைய மன துயரம் அப்படிங்கிறது நீங்குங்க சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும் முக்கியமா உங்க மேல வீண் பழி சுமத்தி இருந்தாங்க இல்லையா அந்த பழிகள் எல்லாமே காணாம போகும் உங்களுடைய மேலிடத்துல உங்களுடைய பெயர் வந்துட்டு பரிசீலிக்கப்படும் புதிய பதவிகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரதுக்கு வாய்ப்பு உங்ககிட்ட சண்டைக்கு நினைவு சமாதானம் பேசுவாங்க நீங்களே சரி அவங்களே ஒங்க வந்து விழுவாங்க ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க தேவையில்லாத இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அவங்க கிட்டையுமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது துலாம் ராசியுடைய பொது பலன்கள் அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பாக்குறப்போ உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க அந்த வகையில சித்திரை நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அடுத்தவங்க கிட்ட பேசுறப்போ யார பத்தி விமர்சிக்காமல் இருப்பது நல்லது பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதாகவே இருக்குங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில பின்தங்கி நிலைக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுனால கவனத்தோடு நீங்க அதிக நேரம் எடுத்து படிப்புல கவனம் செலுத்தினீங்கனாவே படிப்புல நீங்க வெற்றி அடைவீங்க அடுத்ததா சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது பணம் வரத்துக்கூடும்ங்க ஆன்மீக செலவுகள் உண்டாகும் காரிய தடை தாமதங்கள் விலகி ஓடும் ஆனாலும் அந்த காரியத்தை செய்து முடிக்க கொஞ்சம் நீங்க கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க அந்நிய மொழி பேசுபவர்களால உங்களுக்கு உதவி கிடைக்கும் நீங்க வசிக்க கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் இதை தொடர்ந்து விசாக நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முன்னேற வியாபாரத்தில் வாய்ப்புகள் எல்லாமே தொழில உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் விலகும் உங்களுக்கு தேவையான நிதி உதவிகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமாக நீங்க பணிகளை கவனிச்சாலும் சரிங்க அலுவலக பணிகளை கொஞ்சம் தாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமாக

முயற்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டிரமம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் வெளியூர் பயணம் தவிர்த்துடுங்க தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் வேண்டாங்க அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னா வரக்கூடிய இருபது இருபத்தி ஒன்று இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க அதிர்ஷ்டமான கல்னு பார்த்தோம்னா வைரமணியது ரொம்பவே அதிர்ஷ்டம்ங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்து அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா வெள்ளை மற்றும் பச்சை நிற ஆடைகளை அதிகமாக பயன்படுத்துங்க அதிர்ஷ்டம் உண்டாகும் தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பார்த்தோம்னா சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறத்தை தவிர்த்துருங்க மேலும் துலாம் ராசிக்கு கூடுதலாக ஒரு பரிகாரம் சொல்றேங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வரவு அதிகமாக இருக்கு செலவு ரொம்ப வீண் விரையமா போயிட்டு இருக்குன்னு சொல்றீங்களா உங்க கையில பணம் வந்த உடனே ஒரு நூறு ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பத்து ரூபாய்க்கு ஊனமுற்றவங்களுக்கோ இல்ல ரொம்ப வந்து முடியாது இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கோ அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க முடிஞ்சது அப்படின்னா ஒருவேளை சாப்பாடாவது வாங்கி கொடுங்க இது வந்து துலாம் ராசிக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் பல விதங்கள்ல பண வரவை அதிகரிச்சு கொடுக்கும் இதை மட்டும் செஞ்சு பாருங்க துலாம் ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சுபமான நாட்களாகவும் சிறப்பான நாட்களாகவும் சீரும் சிறப்புமா வாழ கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க வாழ்க வளமோடு நலமோடு நன்றி வணக்கம்